ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதல் முறையாக கோடநாடு எஸ்டேட்டுக்கு சசிகலா வந்தார். பங்களா முன்பு ஜெயலலிதா சிலை வைக்க பூமி பூஜையில் பங்கேற்க வந்ததாக தகவல். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கோடநாடு எஸ்டேட் உள்ளது. வருடத்தில் பலமுறை ஓய்வுக்காக அங்கு சென்று தங்குவது வழக்கமாக கொண்டிருந்தார். தோழி சசிகலாவும் அவருடன் செல்வது வழக்கம். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஜெயலலிதா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இரண்டாயிரத்து பதினேழு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி கோடநாடு எஸ்டேட்டில் காவலாளி கொலை மற்றும் கொள்ளையும் நடந்தது. இதில் சம்பந்தப்பட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்துக்கு பிறகு சுமார் ஏழு வருடங்களாக சசிகலா கோடநாடு பக்கமே வரவில்லை. திடீரென சசிகலா மாலையில் கோவை விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து கோடநாட்டுக்கு புறப்பட்டு வந்துள்ளார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா கோடநாடு வந்துள்ளது. கோடநாடு பங்களா முன்பு பூமி பூஜை நடத்தி அங்கு ஜெயலலிதாவின் உருவச்சிலையை வைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் செய்தியாளர்களிடம் சசிகலா கூறுகையில், அம்மா இல்லாமல் இங்கு வருவது மனதுக்கு சங்கடமாக இருப்பதாகவும், இங்குள்ள தோட்ட தொழிலாளர்களை சந்திக்கவும், சிறுவயது முதல் இங்கு காவலாளியாக இருந்தவரை கொன்றவர்களில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை வழங்க வேண்டும், அதிமுக ஒன்றுபட ஒருவரையொருவர் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். சுமார் ஏழு வருடங்களுக்கு பின் சசிகலா கோடநாடு வந்தது அப்பகுதியில் பரபரப்பாக உள்ளது.
வாயா இங்க ஆண்டனி வா. ஆண்டனி வாயா. ஆண்டனி இங்க வா.
அம்மாவோடயே வந்திருக்கேன். இன்னைக்கு அம்மா இல்லாம
டவுன் பண்ணுங்க.
நான் இன்னைக்கு வரும்போது அம்மாவுடைய நினைவாகவே வந்தேன்.
ரொம்ப தெரியல.
ஆனால் எங்களுடைய தோட்டத்தில் உள்ளவங்களையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த இதில் இன்னைக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும்னு நான் நினைக்க கூட பார்க்கல.
மொபைல் ரைட் போங்க. ஹலோ
ஏன் மொபைல் இல்லை?
இதற்கு பின்னாடி வந்து ஏதோ மாற்றம் இருக்குமா மேடம்? திருப்பியும் தற்போது வந்து
அண்ணா, இது மொபைல் எடுங்க அண்ணா.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அண்ணா மொபைல் எடுங்க. நான் யாருன்னு நினைக்கிறீங்க?
மேடம், இந்த கோடநாடு கொலை கொள்ளை வழக்குல ஈடுபட்டவங்களுக்கு என்ன மாதிரி தீர்ப்பு வாங்கணும்னு நினைக்கிறீங்க மேடம்?
நிச்சயமாக எங்களுடைய தோட்டத்தில் நீண்ட காலமாக சின்ன வயதிலிருந்தேயே
நானும் மீடியா தாங்க. ஏன்
இங்கு காவலாளியாக இருந்த ஒரு நல்ல மனிதர் அவர் வந்து இந்த இடத்துல உயிர் விட்டிருக்காரு. நிச்சயமா உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது அம்மா தெய்வமாக இருந்து நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
மேடம் மேடம் இங்க வந்து அம்மாவுடைய முழு உருவ சிலை திறப்பதற்கான இது நாளைக்கு அடி பூமி பூஜை போடுற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை இருக்கா மேடம்? நாளைக்கு
நான் அம்மாவுக்காக தான் பூஜை பண்ண நான் வந்திருக்கேன்.
சிலை திறக்கப்படும் மேடம்.
கலத்தரப்பு இருக்குங்க.
இல்லைங்க, ஒரு பூஜை ஒன்று ஆரம்பிச்சு வச்சுட்டு போகிறோங்க. விரைவில் செய்வோங்க.
அதிமுக அடுத்தது ஒன்றுபடுவதற்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பீங்க?
நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கேன். நிச்சயமாக அந்த பணியும் நல்லபடியாக முடியும்.
ஓராண்டுக்கு மேல நீங்க தொடர்ந்து முயற்சிட்டே வரீங்க மேடம். ஏன் அது வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு கட்டத்துல இருக்கு மேடம்? என்ன பிரச்சனை மேடம்?
இல்லை, ஒன்றும் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகணும். அதுதான் அரசியலில் நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டம் வரும்போது நிச்சயம் அது நடக்கும். சரி.